நடிகர் விஜயகாந்த் அவர்கள் நடிக்கிறதுக்கு மறுத்து மற்ற நடிகர்கள் நடித்து ஹிட்டான பதினோரு திரைப்படங்கள் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதாக இயக்குனர் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் உருவான படம் தான் அரசியல். இந்த படத்தில் முதல்ல நடிக்கிறதுக்கு விஜயகாந்த் தான் கமிட் ஆயிருந்தார். சில பல காரணங்களுக்காக அவர் மறுத்ததுனால அந்த கேரக்டரில் மம்முட்டி நடித்தார். இரண்டாவதாக மறுமலர்ச்சி. இயக்குனர் பாரதி இயக்கத்தில் வெளிவந்த இந்த படத்தோட கதை முதல்ல நடிகர் விஜயகாந்த் கிட்ட தான் சொல்லப்பட்டுச்சு. இந்த படத்தோட கதை விஜயகாந்துக்கும் பிடிச்சிருந்துச்சு. இருந்தாலும் அவரோட நூற்றி இருபத்தஞ்சாவது படமான உளவுத்துறை படத்தில் அவர் பிஸியாக இருந்ததுனால இந்த படத்தில் அவரால் நடிக்க முடியாமல் போணுச்சு. அதுக்கப்புறம் தான் மம்முட்டியை வச்சு இந்த படத்தை எடுத்தாங்க. மூன்றாவதாக இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த படமான முதல்வன் படத்துலையும் விஜயகாந்த் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் அவர் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு மறுத்துட்டார். அதுக்கப்புறம் அர்ஜுன் இந்த படத்தில் நடித்தார். நான்காவதாக இயக்குனர் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த படமான மக்களாட்சி படத்துலையும் விஜயகாந்த் நடிக்கிறதா இருந்துச்சு. விஜயகாந்த் நடிக்க மறுத்ததுனால அந்த கேரக்டரில் மம்முட்டி நடிச்சிருந்தார். ஐந்தாவதாக இயக்குனர் பார்த்திபன் இயக்கி நடிச்சிருந்த படமான புதிய பாதை படத்தோட கதை முதல்ல நடிகர் விஜயகாந்த் கிட்ட தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் ஹீரோயின்கிட்ட அத்துமீறுற மாதிரி காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்ததுனால என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு விஜயகாந்த் மறுத்துட்டார். அதுக்கப்புறம் தான் பார்த்திபன் ஹீரோவாக நடித்தார். ஆறாவதாக இயக்குனர் பவித்ரன் இயக்கத்தில் வெளிவந்த படமான சூரியன் படத்தில் விஜயகாந்த் நடிக்கிறதா இருந்துச்சு. கால்ஷீட் ப்ராப்ளம் இருந்ததுனால அந்த கேரக்டரில் சரத்குமாரை நடிக்கிறதுக்கு விஜயகாந்த் பவித்ரன்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணார். ஏழாவதாக இயக்குனர் ஹரி இயக்கத்தில் வெளிவந்த படமான ஐயா படத்துலையும் நடிகர் விஜயகாந்த் நடிக்கிறதா இருந்துச்சு. சில பல காரணங்களுக்காக அவர் மறுத்ததுனால அந்த கேரக்டரில் நடிகர் சரத்குமார் நடிச்சிருந்தார். எட்டாவதாக தளபதி படத்தில் மம்முட்டி கேரக்டரில் மணிரத்னம் நடிக்க வைக்க ஆசைப்பட்டது விஜயகாந்தை தான். ஆனால் அதுக்கு விஜயகாந்த் ஒத்துக்கலை. அதனால அந்த கேரக்டரில் மம்முட்டி நடித்தார். ஒம்போதாவதாக வள்ளல் படத்துலையும் நடிகர் விஜயகாந்த் நடிக்கிறதா இருந்துச்சு. அவர் நடிக்காததுனால நடிகர் சரத்குமார் அந்த படத்தில் நடிச்சிருந்தார். இயக்குனர் லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்த படமான ஆனந்தம் அப்படிங்கிற படத்தில் நடிகர் விஜயகாந்த் நடிக்கிறதா தான் இருந்துச்சு. ஆனால் வந்து விஜயகாந்த் மறுத்ததுனால அந்த கேரக்டரில் நடிகர் மம்முட்டியை நடிக்க வச்சாங்க. கடைசியாக இணைந்த கரங்கள் படத்தில் விஜயகாந்தும் ரகுவரனும் சேர்ந்து நடிக்கிறதா இருந்துச்சு. விஜயகாந்த் மறுத்ததுனால அந்த கேரக்டரில் ராம்கியும் அருண் பாண்டியனும் பண்ணாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.